எல்லாருக்கும் வணக்கம். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை நாங்கள் பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். சிட்டிக்குள்ளே தான் இருக்கும். அஹ் யாரெல்லாம் உங்களுக்கு ஈவெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கும் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, இமெயில் ஐடியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் எங்கே ஈவெண்ட்டுங்கிறத கிளியராக சொல்கிறோம்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் வந்து லைஃப்பில் உங்களோட பெஸ்ட்டை எப்படி வாங்குறதுங்கிறத பற்றி ஒரு வீடியோ போடலான்னு நினச்சேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் வந்து விஷுவலைசேஷன் பற்றி பேசியிருந்தேன். இன்றைக்கி வந்து ப்ரோஆக்டிவ் ஆக்ஷன்னா என்னங்கிறத பற்றி பேச போட்டேன். ப்ரோஆக்டிவ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இங்கிலீஷில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்ஷனுங்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஒன்று. விஷுவலைசேஷன் மற்ற டாபிக்ஸ் நான் பேச போகிறதெல்லாம் நீங்கள் வந்து தாட் ப்ராசஸில் இருக்கிறது, ஆக்சுவல் ஃபிசிக்கல் சென்ஸில் நீங்கள் பண்ணுறது கிடையாது. விஷுவலைசேஷனுங்கிறது இந்த பால் இப்படி வந்தால் இப்படி நான் அடிப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது. அந்த பால் ஆக்சுவலாக வந்தால் தான், நம்ம ஆடினா தான் ஆக்ஷன். விஷுவலைசேஷனுங்கிறது ரொம்ப important. It helps you prepare for important events in your life and also உங்களோட லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை நல்லா ப்ரிப்பேர் பண்ணும். இப்போ ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் போகிறீங்கன்னா அதை ஒரு மார்க் இன்டர்வியூ பண்ணுவாங்க. அந்த மார்க் இன்டர்வியூ வந்து உங்களை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஐஏஎஸ் இன்டர்வியூ பற்றி பல பேர் பல விஷயங்கள் பேசி உங்களை பயமுறுத்தியிருப்பாங்க. But actually even after the mock interview ஆக்சுவலாக நீங்கள் போய் அங்கே பேசுகிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். டுவெல்த்து கிளாஸ் ஃபெயில் அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தை பற்றி இந்த சேனலில் பேசியிருந்தேன். அந்த வீடியோ லிங்கை கீழே போட சொல்கிறேன். பட் அந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா கடைசியில் இன்டர்வியூவில் எப்படி நடக்கும், எப்போ நீங்கள் உன் எப்படி ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. உங்களால் எனி மார்க் இன்டர்வியூவில் அது மாதிரி பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்களை ரிஜெக்ட் பண்ணிவிடும். So finally whatever you have practised in visualisation நீங்கள் அதை வந்து ரியாலிட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதுதான் எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டண்ட். அதை தான் ஆக்ஷன்னு சொல்லுவாங்க. That is finally you have to act. நான் இப்படி நிறைய பேர் எனக்கு தெரியும், நான் இப்படி இருந்தால் இப்படி பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன், இதை பண்ணிடலாம், அதை பண்ணிடலாம், எல்லாம் தியரிட்டிக்கலாக கேல்குலேஷன் போட்டுகிட்டே இருப்பாங்க. எனக்கு இதை கிடச்சா நான் பண்ணுவேன், எனக்கு வாய்ப்பு கிடச்சா இப்படி பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன், நான் இதை பண்ணிடுவேன், நான் வீராதி வீரன் சூராதி சூரன்லாம் சொல்லிடுவாங்க. நிச்சயமாக நம்ம என்ன நினச்சிருவோன்னா, இவன் ஒரு பெரிய அச்சீவர்ப்பா, இவன் சொன்னதை இவன் செஞ்சிட போகிறான் அப்படின்னு நம்ம நினச்சிருவோம். தூக்கி கையில் பேட்டை கொடுத்தோன்னா அதோட அவன் கேம் க்ளோஸ். வீரேந்தர் செவாக் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தான். அதில் நான் வந்து அவன் ஃபஸ்ட்டு சீரீஸ் எப்படி ஓப்பனர் ஆனான் அப்படிங்கிறத பற்றி அவன் பேசியிருந்தான். இது ஒன் டே கிரிக்கெட்டில் என்ன பண்ணாங்கன்னா, அந்த நார்மல் ஓப்பனர் டெண்டுல்கர் வந்து இன்ஜுரி ஆகிடுச்சு, அவரால் அந்த சீரீஸ் வர முடியல. ஸோ இவங்கெல்லாம் போகிறாங்க. அமீர் குசாரியார்னு ஒரு பையன் ரொம்ப நாள் ஆடலை. நீங்கள் அவனை தேடின்னு பார்த்தீங்கன்னா அவனை தெரியும். அவன் ஹேமங் பதானி நம்ம தமிழ்நாடு கிரிக்கெட்டரு, இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்காங்க. அவங்க ஃபெயில் ஆகிட்டே இருக்காங்க. கங்குலி தான் கேப்டன் அந்த சமயத்தில். அது ஒரு கோல்டன் பீரியட் இந்தியன் கிரிக்கெட்டில். அந்த சமயத்தில் தலையை பிச்சுக்கிறார் கங்குலி, யாருக்கு ஓப்பனிங் சான்ஸு கொடுக்கறதுன்னு ரொம்ப டென்ஷனில் இருந்தான். அப்போ ஜஹீர் கான் சொல்கிறாரு, பஸ் நீங்கள் வந்து இந்த செவாக் பையனை சான்ஸ் கொடுக்கலாம், இவன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அடிப்பான் டெல்லியில், குயிக்காக ஸ்கோர் பண்ணுவான், இவனுக்கு நீங்கள் சான்ஸ் கொடுத்தீங்கன்னா சூப்பர் அப்படின்னு. செவாகிட்ட போய் கங்குலி கூப்பிட்டு அனுப்புவான் வாடான்னு. அவன் போனோடனே, சரி உனக்கு வந்து நாலு மேட்ச் அஞ்சு மேட்ச் சான்ஸ் தரேன், நீ வந்து ஒரு மேட்ச் ஊற்றிக்கிச்சுங்கிறதுனால வந்து உன்னை டீமை விட்டு கட்டிட மாட்டேன், உனக்கு நாலு மேட்ச் சான்ஸ் தரேன் அப்படிமா. இதே மாதிரி சான்ஸ் ஒரு பெரிய இந்தியன் பேட்ஸ்மேனுக்கு வந்தபோது, எனக்கெல்லாம் ஓப்பனிங் வேண்டாங்க, எனக்கு மிடில் ஆர்டர் தான் செட் ஆகும், நான் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஆகமாட்டேன்னு சொல்லிடுவான். அது இன்னொரு ஹிஸ்ட்ரி, இன்னொரு கதை, இன்னொரு நாளைக்கு நம்ம பேசுவோம். ஆனால் இவன் என்ன பண்ணுவான்னா இப்படி யோசிப்பான், நம்மளுக்கு லூஸ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது, நம்ம இதை எடுத்து ஆடினோன்னா உருட்டி பார்ப்போமே அப்படின்னு. நார்மலாக இவன் number four number five batsman கொஞ்சம் ஆஃப் ஸ்பின் போடுவாங்கன்னு தான் எடுத்தாங்க. அந்த சமயத்தில் இவன் ஒரு பெரிய பேட்ஸ்மேனாக வருவான்னு யாருக்குமே ஐடியா கிடையாது. முதல் ரெண்டு மேட்சை பற்றி அவன் டிஸ்கிரைப் பண்ணுவான். மூணு பத்து ஏதோ பதினஞ்சுன்னு சொல்லுவான், அவுட் ஆகிடுவேன்பான். இந்த மூணாவது மேட்சுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்சாக இருக்கும். மூணாவது வாட்டியும் ஓப்பனிங் அனுப்புவாங்க. ஃபஸ்ட்டு டைம் இந்தியன் கிரிக்கெட்டில் ஒரு பேட்ஸ்மேன் வந்து ரெண்டு வாட்டி ஃபெயில் ஆனாலும் அதே பொசிஷனில் அவனை தைரியமாக அனுப்புறது, அவனுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கறது, டேய் நீ ஆடுறா ராசா நான் பார்த்துக்கிறேன்னு. செவாகே என்கிட்ட சொல்லுவான், என் மேலே கங்குலி ப்ரெஷர் போடாட்டாலும் எனக்கே ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் இருந்தது, ஏன்னா நான் வந்து அடிக்கலைன்னா டீமை காலி பண்ணிடுவான்னு. கங்குலி தான் ஓப்பனிங் பார்ட்னர், கூப்பிட்டு போனான், நீ இந்த இந்த மேட்ச் ஊற்றிக்கிச்சுன்னா கூட கவலைப்படாத, என்ன உனக்கு ஓப்பனிங்கில் வரல அப்படின்னு சொல்லிவிட்டு எப்போ உனக்கு சான்ஸ் கிடைக்கிறதோ டெஃபினட்டாக உன்னை அகாமடேட் பண்ணுவேன்னு. அந்த மேட்ச்சில் போய் அவன் குயிக்காக ஒரு செஞ்சுரி அடிச்சிருவான். அந்த செஞ்சுரி வந்து அறுபத்தி ஒம்பது பாலில் அடித்து இது வரைக்கும் fastest century by an Indian in one day அந்த டைம் வரைக்கும் அவன் அடித்து ஒரு புது ரெக்கார்டு க்ரியேட் பண்ணிவிடுவான்.
அதுக்கப்புறம் செவாக் த லெஜெண்டு ஆயிட்டான். ஒரு டெஸ்ட் மேட்சுக்கு ஆடுவான். டெஸ்ட் மேட்ச்சில் நம்பர் ஃபைவ் நம்பர் சிக்ஸ் வந்து டெபியூலேயே செஞ்சுரி அடிப்பான். கடைசியில் நூறு டெஸ்ட் மேட்ச் அடித்து பெரிய player, one of the greatest all time பேட்ஸ்மேனாக ஆகிடுவான். இந்தியாவில் கவாஸ்கருக்கு அப்புறம் பெரிய ஓப்பனிங் பேட்ஸ்மேன்னா அவன்தான் அப்படின்னு ஆகிடுவான். நியர்லி பத்து வருஷம் கேப்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நிறைய அட்வைஸ்மெண்ட்டில் கவாஸ்கரையும் ஷேவாகியும் சேர்த்து போடுவாங்க. ஆனால் ரெண்டு பேருமே completely different kind of players. நான் எதுக்கு இந்த கதையை உங்கள்கிட்ட சொன்னேன்னா, விஷுவலைசேஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு சான்ஸ் கிடச்ச போது எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுவீங்கிறது முக்கியம். ஹேமங் பதானியும் வெரி டேலண்டட், அந்த குஸ்தியான்னு அவனும் பேர் சொன்னவனும் வெரி டேலண்டட். ரெண்டு பேருக்குமே அந்த வாய்ப்பு கிடச்சிது. அந்த ரெண்டு பேருக்குமே இன்ஃபேக்ட் பதானி ஒரு மேட்ச்சில் செஞ்சுரி வேறு அடிச்சிருக்கான் ஒன் டேயில். அந்த வாய்ப்பு கிடச்சப்புறம் எப்படி அதை ஆக்டிவாக யூஸ் பண்ணுறீங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த சான்ஸை நீங்கள் அடிச்சிங்கன்னா, யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் பெரிய பிளேயர் ஆகிடுவீங்க. அந்த ப்ரோஆக்டிவாக நீங்கள் சான்ஸ் கிடச்சதை யூஸ் பண்ணால் நீங்கள் தான் ஆல் டைம் கிரேட் ஆகிடுவீங்க. ரொம்ப நாளைக்கு இந்தியாவில் ஒரு விக்கெட் கீப்பர் ப்ராப்ளம் இருந்தது. தினேஷ் கார்த்திக்கோட துரதிருஷ்டம், அவன் தோனிக்கு முன்னாடி ஆரம்பித்து தோனிக்கு அப்புறம் வரைக்கும் அவன் கிரிக்கெட் ஆடணும். தோனிங்கிறவன் அந்த ரூமுக்கு வந்ததில் அவன் கேரியரே காலி. சின்ன வயசுலேயே விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக அவனுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க, ஆனால் தடவிட்டே இருப்பான் அவன். தோனி ஒரு இந்தியா ஏ சீரீஸில் அடித்து இந்தியாவுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க. முதல் ரெண்டு மேட்ச்சில் அவுட் ஆகி ரன் அவுட் ஆகிட்டு மூணாவது மேட்ச்சு பாகிஸ்தான் அகேன்ஸ்டாக அவங்க மூணாவது இடத்துக்கு அனுப்புவாங்க. ப்ரமோட் பண்ண கோ தோனி சேவாகோட சேர்ந்து அடித்து பேயாராக அரைஞ்சு நூற்றி நாற்பத்தஞ்சு ரன்னுக்கு மேலே அடித்து இந்தியாவுக்கு மேட்சை ஜெயிச்சிருவான். அதுக்கப்புறம் தோனி பிளேஸ் செட்டில்டு. தோனி என்றைக்காவது ஆட மாட்டேன்னு சொன்னால் தான் தினேஷ் கார்த்திக்கு சான்ஸ். சம்டைம்ஸ் தினேஷ் கார்த்திக்கு எக்ஸ்ட்ரா சான்ஸ் கொடுப்பாங்க. Purely as a batsman chance கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா விஷுவலைசேஷனும் மற்ற டெக்னிக்ஸ் எல்லாம் ஓகே, பட் உங்களுக்கு சான்ஸுன்னு ஒன்று கிடச்சும் போது பேயாராக அரையணும். அதுதான் இது. ப்ரோஆக்டிவ்னா சம்டைம்ஸ் நம்மளுக்கு சான்ஸ் கொடுக்காத போது கூட சான்ஸை இழுத்து போட்டு வேலை செய்யணும். ஆனால் எல்லா டைமும் அவசரம் கொடுக்கும் மாதிரி இழுத்து போட்டிங்கன்னா திரும்பி யூனிவர்ஸ் உங்களை பேயாராக அரைஞ்சிரும். இதில் ரியலி ஸ்கில்டு பிளேயர் யாருன்னா, எப்போ ப்ரோஆக்டிவாக இருக்கணும், எப்போ ஆக்டிவாக இருக்கணும், எப்போ சைலண்ட்டாக இருக்கணும்னு தெரியணும். லைஃப்பில் உங்கள் கேரியரை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற டைம்னா நீங்கள் ப்ரோஆக்டிவாக இருந்து தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் யாருன்னு காட்டணும் உலகத்துக்கு. ஒன்ஸ் யாருன்னு நீங்கள் எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டீங்கன்னா உலகம் உங்களை பார்த்து நீங்கள் யாருன்னு எஸ்டாப்ளிஷ் ஆன அப்புறம் நீங்கள் டெய்லி பண்ணுறதை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இதை one trick horse or one trick pony அப்படின்னு சொல்லுவாங்க. மானே இவன் தாண்டா பண்ணுவான். இப்போது ஸ்ரேயஸ் ஐயரை சார்ட் அவுட் பண்ணான் பிரெண்டன் மெக்கலன் ஒரு சீரீஸில். அவன் பேட்டிங் மடச்சி அவனுக்கு ஷார்ட் பிச் போட்டால் இப்படிமா. அது கடைசியில் வேர்ல்ட் கப் ஃபைனலில் கூட சொதப்பிட்டு இனிமேல் இந்தியா காலாட்டாலும் நம்ம டி டுவெண்ட்டி ஐபிஎல் ஆடியே சம்பாதிச்சுக்கலான்னு அவனால் ப்ரெஷர் தாங்க முடியாமல் ஓடிட்டான். ஸோ அது வந்து ஒன் ட்ரிக் போனிங்கிறது. எங்கே ஆக்ட் பண்ணணும்? நீங்கள் once somebody finds out your weakness, நீங்கள் ப்ரோஆக்டிவாக அந்த வீக்னஸை சார்ட் அவுட் பண்ணணும். நான் வால்ஷ் காம்ப்ளியை பவுன்ஸ் பண்ணி காலி பண்ணதை பற்றியும் ஒரு கதை சொல்லியிருக்கிறேன். Once somebody finds your weakness, if you are not a one trick, நீங்கள் ஒன் ட்ரிக் போனி இல்லைன்னா அந்த வீக்னஸுக்கு எப்படி அட்ஜஸ்ட் ஆகி எஸ்டாப்ளிஷ் ஆகி வெளில வரீங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் இந்த ப்ரோஆக்டிவாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ that நீங்கள் ப்ரோஆக்டிவாக இருந்தால் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன பெரிய ப்ராப்ளம் வந்தாலும் நீங்கள் சால்வ் பண்ணிடுவீங்க. ஆனால் நீங்கள் ஒன் ட்ரிக் ஹார்ஸாக இருந்தீங்கன்னா ஈஸியாக இவன் இதான் பண்ணுவான், இவனை பவுன்சர் போட்டால் தூக்கி அடிப்பான், ஃபைன் லெக்கில் கேட்ச் பிடிச்சிட்டு போயிடலான்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். வாழ்க்கையில் ஆக்ஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே சமயத்தில் ஒன் ட்ரிக் ஹார்ஸாக இல்லாமல் இருக்கிறதும் ஒரு ஸ்கில். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.